Hello friends, welcome to my channel. கெட்ட பையன் my boss episode four. Episode ஃபோரோட ஸ்டார்டிங்கில் அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டுருக்கான் ஃப்ரெண்டு கிட்ட பேட்டு. அங்கே நின்றுட்டுருக்க எலிசா பார்த்தோன்னே ஷாக் ஆகி ஃபோனை கட் பண்ண, உனக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியும்ல, நீ பாட்டுக்கு விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் மேலே விழுகிற மாதிரி போக, மிஸ்டர் எலிஸ் மிஸ்டர் எலிஸ்னு சொல்லி அப்படியே அவனை பிடிச்சிக்கிறான். இதுக்கப்புறம் நான் பெட்டராகிற வரைக்கும் என்னை பத்திரமா பார்த்துக்கணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆ ஓகே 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 அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். படுக்க வச்சுட்டு அவனுக்காக டவல் பாத் பண்ணுறக்காக டவல் தண்ணிலாம் ரெடி பண்ணிகிட்ருக்க, உன்னால் பண்ண முடியும் பண்ண முடியும் பண்ண முடியும்னு மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கான். சாருக்கு அப்படியே தடுமாற்றம் வந்துருச்சு போல், என்ன பண்ணுறதுனே புரியல. பக்கத்தில் போனப்போ கூட அவனுக்கு அதே தான் தோணுது. அவருக்கு தொடச்சி விட்டோன்னே அவர் சரியாயிருவார், வீட்டுக்கு போயிடுவார், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக படுத்திருக்க எலிஸோட ஷர்ட் பட்டன்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி அவனுக்கு அதை ரிமூவ் பண்ண பண்ண இவன் அவனுக்கு கிஸ் பண்ணது, ரெண்டு பேருக்கு இடையில நடந்த குட்டி குட்டி அந்த கில்மோ சீன்ஸ்லாம், அதாவது கிஸ்ஸிங் மட்டும்தான் இது வரைக்கும் நடந்திருக்கு, அது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்குது. அவனால் வைப் பண்ணலாம் முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே பக்கத்தில் போய் க்ளோஸாக எலிஸை பார்த்துட்டே இருக்கான். இவனுக்குள்ளே தடுமாற்ற வர எலிஸ்க்கு கிஸ் பண்ணலான்னு சொல்லி அவன் லிப்ஸுக்கிட்டே இவன் அப்படியே க்ளோஸாக போயிட்டே இருக்க, இல்லை இல்லை இது தப்புன்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சுக்கிறான். இங்கே பாரு, ஜஸ்ட் நம்ம தொடைக்க மட்டும்தான் வந்திருக்கோம், இது செக்ஸ்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் சரியானா இங்கேருந்து போயிடுவார், இதில் வேறு எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். இவன் சொல்லிட்டு இருக்கிறத பக்கத்தில் நின்று அப்படியே எலிஸ் கேட்டுகிட்டே இருக்கான். உனக்கு வேணால் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தா நான் வேணா போயிடுவா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அந்த பக்கம் போக, ஆ இல்லை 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 ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்போவும் சொல்லவே இல்லையே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி, நீங்கள் படுங்க நான் தொடச்சி விடுறேன்னு சொல்ல, ம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஷர்ட் அப்படியே கழட்டி போட்டு படுத்துட்டான். எனக்கு கொஞ்சம் ஃபுல்லாக தொடச்சி விடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே படுத்த மாதிரி இருக்குது எலிஸு. அதுக்கப்புறம் பேட்டை அடப்பாவி ஏன்டா என் முன்னாடி இப்படி ஷர்ட்லாம் கழட்டுறேங்கிற மாதிரி சரி ஓகேன்னு அப்படியே துடைக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே மெல்ல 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 தொடச்சிட்டு கீழே வரைக்கும் வர அப்படியே ஒரு மாதிரி இருக்குது பேட்டுக்கு. அப்புறம் என் பேண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு காலில் ரொம்ப ரொம்ப வேர்க்குது, அங்கேயும் கொஞ்சம் தொடச்சி விட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்ல, ஆ ஓகே ஓகே இவன் இன்னைக்கு வேணும்னு தான்ப்பா இதெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பேட்டுக்கு தோணுது. அப்படியே அவனுக்கு தொடச்சிட்டே இருக்க லைட்டாக அவன் பக்கத்தில் கை போக அப்படியே அவனை இழுத்து க்ளோஸாக எலிஸ் அவன் ஃபேஸ் கிட்டே வச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். அப்புறம் எலிஸ் அப்படியே உருண்டு பிறண்டு நம்ம பேட்டை கீழே தள்ளி மேலே சார் படுத்துட்டு அவனுக்கு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறம் உங்களுக்கே தெரியும் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு. இதை வேறு நான் எக்ஸ்பிளைன் வேறு பண்ணணுமா? அப்படியே ஒரு வழியாக மேட்ரு நடந்து முடிஞ்சிச்சு. இன்டிமேட் சீன் நடந்து முடிஞ்சுப்பா. எனக்கு மேட்ருன்னு தான் வாயில் வருது. சில பேர் அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்கிறீங்க, பட் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் அப்படி சொல்கிறேன். வேறு நல்ல வேர்டாக கண்டுபிடிச்சிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஒன் வீக் கொடுங்க, ஏதாவது நல்ல சீரீஸில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மார்னிங் அப்படியே ஃபஸ்ட்டு எலிஸ் எந்திரிக்கிறான். ஆப்போசிட்டில் பேட் உட்காந்துருக்க அப்படியே அவன்கிட்ட க்ளோஸாக போய் அவனோட ஷோல்டரில் ஃபேஸை வச்சு அவனை அப்படியே ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டு குட் மார்னிங் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஒரு ஃபேஸு திரும்புது. அது நம்ம பேட்டெல்லாம் கிடையாது, அது இவனோட எக்ஸு, அவன் பேர் ரன்னு. குட் மார்னிங் எலிஸ்னு சொல்ல ஷாக் ஆகிடுது.
அப்படியே எலிஸ் அவனை பார்த்துட்டே இருக்கா. அவன் இவனை பார்த்து ஒரு க்யூட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணுறான். அப்படியே ஷாக்காக டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறான் எலிஸ். அதாவது இப்போ வந்தது கனவுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவனுக்கு அந்த கனவு பிடிக்கல போல, ஒரு மாதிரி டென்ஷனாக வேற இருக்குது. அப்படியே எந்திரிச்சு உட்காந்து அதை பற்றி யோசிச்சிட்டே இருக்க கரெக்டாக பேட் எந்திரிச்சிட்டான். நீங்கள் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒரு கனவு வந்தது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அமைதியாக இருக்க பேட் அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே அவனை டைட்டாக பிடிச்சிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சரியாயிரும் சரியா அப்படிங்கிற மாதிரி அவன் ஷோல்டரில் அப்படியே சாஞ்சிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க அவன் நெத்தியில் க்யூட்டாக அப்படியே எலிஸ் ஒரு கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணதுக்கப்புறம் அவனை பார்த்துட்டு நான் குளிச்சுட்டு வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது பேட்டுக்கு, என்னடா அவன் இப்படி போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்லி ஒரு குட்டி கேக்கோட ரன் வந்து எலிஸ் பக்கத்தில் நின்று நான் உனக்காக இது பண்ணேன், கேக் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறியா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அவனும் அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல, வா நான் உனக்காக பண்ணது ரொம்ப நல்லா தான் இருக்கும், உனக்காக சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கூட வாங்கியிருக்கேன்னு தெரியுமா, நான் அதை உனக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். ஆக்சுவலி இது எல்லாமே இவனுக்கு கனவு தான். அவன் ரன்னை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் அவனுக்கு சுற்றி சுற்றி ரன் இவன் கூடவே இருக்க மாதிரி இவனுக்காக ஒன்று ஒன்றும் பண்ணுற மாதிரி கனவு வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது எலிஸ்க்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. ஆஃபீஸ் வந்தால் கூட இந்த ரன்னு பையன் விட மாட்டான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்க ரன் இருக்க இடத்துல பேட் நின்று இவன்கிட்ட ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணுற மாதிரி இவனுக்கு தோணுது. ஸோ இப்போ ரன் இருக்க இடத்துல பேட் இருக்கான், அதுதான் இவனோட ஒரு மிகப்பெரிய ஒரு பயம். ஸோ அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் அங்கே பேட் வந்துடுறான். என்ன சார் நீங்கள் ஓகேவான்னு சொல்லி கேட்க, ஓகே தான், எனக்கு ஒரு கனவு வந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே சார், நான் வேணால் உங்களோட மீட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிடவா, ஆர்கிடெக்ட் கூட ஒரு சின்ன மீட்டிங் இருக்குது, அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறேன், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ல, சரி எனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் போல தான் இருக்குது, ஆ சரி ஓகே சார், நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண புக் எதுவும் படிக்கிறீங்களா, இல்லை மியூசிக் எதுவும் போட்டு விடுவா, இல்லை வேறு ஏதாவதுன்னு சொல்லி டக்கு டக்குன்னு பேட்டு பேசிகிட்டே இருக்க, என்னை முதல்ல தனியாக விடுறியா அப்படின்னு சொல்லிட்டான். அதை கேட்டு பேட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆன மாதிரி ஆயிடுது. ஆ சரி சார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே போக இவன் சேரை திருப்பி அப்படியே அவன்கிட்ட உட்காந்து ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். பேட்டுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படியே வெளியே வந்துட்டான். அவன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், டேய் இன்னைக்கு நைட்டு ஃப்ரீயாக இருக்கியாடா, உனக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு தான் கூப்பிட்றேன், நான் பீச்சுக்கு போக போகிறேன், எனக்கு முக்கியமான வேலை அங்கே இருக்குது, வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், நீ ஃப்ரீயாக இருந்தால் வாடா, உனக்கு அழகாக ட்ரிங்க் வாங்கி தரேன், ஜாலியாக குடிக்கலாம், என்னோட ட்ரீட் ஓகேவா அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு கேட்குறான். அது அது வந்து அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிற நீ, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிற, உன் பாஸோட பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, அப்படி இல்லை, அது வந்து உனக்கு அங்கே ஒர்க் பண்ண பிடிக்கல, வேலையை விடணும்னு நினச்சா விட்டுடா, உனக்காக ஹெச்ஆர் கிட்ட பேசி நான் நல்ல வேலையாக வாங்கி தரேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். இப்படியே பேசிகிட்டு இருந்தா உனக்கு ஒர்க் பண்ணவும் பிடிக்கல, ட்ரிங்க் பண்ணவும் பிடிக்கல, என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். அதுக்குள்ளே பேட் பேட் அப்படின்னு சொல்லி எலிஸ் வந்து கூப்பிட, ஆ ஓகே ஓகே ஒரு நிமிஷம் வரேன், ஆ நான் போகிறேன்டா பாய்ன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். ஐயோ இவனை புரிஞ்சிக்கவே முடியல, வேலையை விடணும்னு சொல்கிறான், அதுக்கப்புறம் இப்படியே பேசுகிறானேங்கிற மாதிரி இருக்கா. சொல்லுங்கள் சார்னு சொல்லி உள்ளே வரான். ஒரு ஹோட்டல் ஒன்று ரிசர்வ் பண்ண சரியா அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி நைட்டா?
ஆ ஆமாம் இன்றைக்கி தான் அப்படிங்கிற மாதிரி கோட் எடுத்துகிட்டே இருக்கான். சரி ஓகே சார், நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை கிம்மா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போக கிம்முன்னு பேரை கேட்டோன்னே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நானே போய்க்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவன் அப்படியே போகிறான். நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, உனக்கும் இன்றைக்கி எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆ சரிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு பேட் நிற்கிறான். கிம்முன்னு சொன்னோன்னே அப்படியே அப்செட் ஆகிட்டான் போல். அதுக்கப்புறம் கிம்முக்கு ஃபோன் பண்ணி ஹலோ மிஸ்டர் கிம், ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொல்லி வர சொல்ல அவனும் ஓகே சொல்லிட்டான் போல். அதுக்கப்புறம் இவன் ரெஸ்டெல்லாம் எடுக்கல, ஃப்ரெண்டை மீட் பண்ணுறக்காக பாருக்கு போயிருக்கான். அங்கே போய் சும்மா குடிச்சிக்கிட்டே இருக்கான். இவன் ஃப்ரெண்டுக்கு டென்ஷன் ஆகுது. ஏண்டா என்னடா இது சும்மா குடிச்சிட்டே இருக்கேன்னு சொல்ல, அமைதியாக குடிடா, ஃபஸ்ட்டு கூப்பிட்டா நான் குடிக்க வரவே மாட்டேன்னு சொன்னேன், இப்போ நான் ஸ்டாப்பாக இப்படி குடிச்சிட்டே இருக்க, கொஞ்சமாக குடிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அது என்னோட வேலை, நீ அதெல்லாம் கேட்காத, ஏண்டா உனக்கு என்ன ஆச்சு, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொன்னால் தானே தெரியும் அப்படிங்கிறான். அது வந்து அப்படின்னு சொல்லி அவன் கையிலேருந்து கிளாஸை பிடுங்க, ஏய் எருமை மாடு என்கிட்ட இருக்கிறது ஒரு கிளாஸ், இதையும் பிடுங்குற, பேசாம இருன்னு சொல்ல, டே நான் கவலையில் இருக்கேன், அதனால தான் இவ்வளோ ட்ரிங்க் பண்ணுறேன், உனக்கு அது புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறான். அதாவது நம்ம எலிஸும் கிம்மும் ரெண்டு பேர் அங்கே ஹோட்டலில் கில்மா பண்ணிகிட்டு இருக்கிற மேட்ரு சார் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம டென்ஷனாக இருக்கும் போல். அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்ருப்பாங்க, நான் மட்டும் இங்கே இப்படி இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி வயித்தெரிச்சலில் தான் குடிச்சிட்ருப்பான் போல். ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அவனுக்கு. ஒன்றுமே புரியாமல் டீ அவனை பார்த்துட்டே இருக்க, டீ கையிலேருந்து கிளாஸை பிடுங்கி டக்கு டக்குன்னு குடிச்சிட்டான். டீ எரும மாடு குடுறா குடுறான்னு சொல்லி கேட்க அவன் பாட்டுக்கு குடிச்சிட்டு கிளாஸை கீழே வச்சிட்டான். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல அடுத்து ஹோட்டலில் அங்கே காட்டுறாங்க. எலிஸ்லாம் கில்மா பண்ணலாம் போலப்பா, அவன் ஏதோ சாப்பாடு அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க, உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கலையான்னு சொல்லி கேட்குறான் கிம். இல்லையே நல்லா தான் இருக்குன்னு சொல்ல, ஆனால் உன்னை பார்த்தா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது, உன் மைண்டில் ஏதோ ஒன்று இருக்குது, அப்படி ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு, கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீல அப்படின்னு சொல்லி கிம் கேட்குறான். நான் தான் சொன்னேன்ல எனக்கு மறுபடியும் அதே கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி கிம் அமைதியாக இருக்கான். ஆனால் இந்த டைம் ரன்னோட இடத்துல பேட்டு தெரியுறா எனக்குன்னு சொல்ல, ஒரு ஸ்பூன் சாப்பிட்லான்னு எடுத்துகிட்டு போன கிம்மு அப்படியே சாப்பாட்டை கீழே போட்டான், ட்ரெஸ்லலாம் விழுந்துருச்சு. அப்புறம் அங்கே எடுத்து வைப்ஸ் எடுத்து அப்படியே க்ளீன் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். பார்த்து கரையாயிர போதும், முதல்ல போய் வாஷ் பண்ணிக்கோ, அப்புறம் கரை போகவே போகாது அப்படிங்கிற மாதிரி கிம்மை பார்த்து எலி சொல்ல, சரி ஒரு நிமிஷம் இரு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். வேணும்னே இவனை விரட்டி விட்ட மாதிரி இருந்தது. ஆக்சுவலி வேணும்னு அவன் போன அடுத்த செகண்ட் கையில் மொபைல் எடுத்து பேட்டுக்கு தான் மெசேஜ் பண்ணுறான், நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி. சேம் டைம் பேட்டு தான் காட்டுறாங்க. பேட் இங்கே பாரில் அவன் அவனுக்கு மெ மெசேஜ் பண்ணிட்டுருக்கான். அதாவது இன்டர்வியூக்கு வந்து யாராவது அசிஸ்டண்ட் இன்டர்வியூக்கு யாராவது கான்டாக்ட் பண்ணாங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், யாராவது அப்ளை பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கான். கேட்டு ஃபோனை கீழே வைக்க கரெக்டாக அவனுக்கு எலிஸோட மெசேஜ் என்ன பண்ணுறேன்னு மெசேஜை பார்த்தோன்னே இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. இவனுக்கு என்ன என் மேலே அக்கறைங்கிற மாதிரி அங்கே இருக்கிறதெல்லாம் கிளாஸ் எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே மடமடன்னு குடிச்சிட்டே இருக்கான். நான் ஸ்டாப்பாக குடிச்சிட்டே இருக்க டீ இவனை பார்த்து கத்திகிட்டே இருக்கான். போதும்டா கம்மியாக குடிடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, மெசேஜ் பண்ணேன் ஏன் ரிப்ளை பண்ணலங்கிற மாதிரி எலிஸ் அந்த மெசேஜை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து அப்படியே அங்கே நம்ம கிம்மு பையன் டவல் மட்டும் கட்டிட்டு அப்படியே வந்து நிற்கிறான். அவனை பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, என்னோடய ட்ரெஸ் வந்து ரொம்ப ஈரமாக இருந்தது, உன்னோட ஷர்ட் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் எலிஸை பார்த்து கிம் அப்படியே கேட்க பக்கத்தில் போய் கோட்டை கழட்டி கொடுக்குறான். இந்தா இதை யூஸ் பண்ணிக்கோ, அப்புறம் நீ போட்டுக்கோ, அப்புறம் லேட்டானால் உனக்கு கோல்டு வந்துட போகுது சரியா அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னடா இவன் இவன் பாட்டுக்கு பொசுக்குன்னு போயிட்டானேங்கிற மாதிரி கையை டக்குன்னு பிடிக்கிறான். ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து கையெடு, எனக்கு முக்கியமான ஒரு கால் பண்ண வேண்டியது இருக்குது, நான் போய் ஃபோன் பேசிவிட்டு அப்புறம் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கம் எலிஸ் போயிட்டான். கிம்மு பையன் எது ஏதோ எதிர்பார்த்து வந்தான், ஆனால் அவனுக்கு பல்பு தான் கிடச்சிது, வேறு வழி இல்லை. சேம் டைம் அடுத்து இங்கே குடிச்சு குடிச்சு அப்படியே மட்டையாயிட்டான். ஃபோன் வேறு நான் ஸ்டாப்பாக அடிச்சுட்டே இருக்குது. டே பில்லை கொண்டு வாங்கடா, பில்லை கட்டிட்டு போகிறேன், விட்டா இவன் இன்னும் குடிச்சு பாரே காலி பண்ணிடுவான் போல் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு டீ வந்து பில்லை வாங்கிட்டு இருக்கான். ஃபோன் திரும்ப திரும்ப அடிச்சுட்டே இருக்குது. ஆக்சுவலி எலிஸ் தான் கால் பண்ணிட்டுருப்பான் போல். சரி ஓகே ஃபோனை அட்டன் பண்ணலாம், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஏ பேட்டு ஃபோன் எடுக்கிறியா நான் எடுக்கவா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டா அவன் அப்படியே மட்டையாயிட்டான். சரி ஓகேன்னு ஃபோன் அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்ல, யார் பேசுறது நீ, இது பேட்டோட வாய்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். அது நீங்கள் மிஸ்டர் எலிஸ் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பாருக்கு வந்தோங்கிற மேட்டர்லாம் சொல்லிட்டான் போல். அதுக்கப்புறம் எலிஸ் நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னனால வெளியே வந்து பாருக்கு வெளியே உட்காந்து அவனை அப்படியே பிடிச்சிட்டே உட்காந்துருக்கான். அப்புறம் எலிஸ் வந்து நின்று டீ சொல்கிறான், உங்களை மாதிரி ஒரு பாஸ் கிடைக்க அவன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல, அவன் எதுக்காக குடித்தான் அதை மட்டும் சொல்லு, அதை தான் நான் தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கத்தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இப்போ எதுக்காக எல்லோரும் குடிப்பாங்க, ஒரு சிலர் செலிப்ரேட் பண்ண சந்தோஷமாக இருக்க குடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா சில பேர் கவலைப்படுறதுக்காக குடிப்பாங்க. இவனை பார்த்தா எனக்கு என்னமோ கொஞ்சம் கவலையாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்கிறான். ஆக்சுவலி அவன் கரெக்டாக வாமிட் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிகிட்ருக்கான். ம் பார்த்தீங்களா இவன் ட்ரிங்க் பண்ணதுக்கான அர்த்தம் எனக்கு அப்படின்னு சொல்ல, சந்தோஷமா இல்லை கவலையா உங்களுக்கு தெரியலையா, நோட் பண்ணவே இல்லையா, அவன் அழுதுகிட்டே இருக்கான், வாமிட் பண்ணும்போது கூட அழுது அழுது வாமிட் பண்ணுறான். ஸோ இதுக்கான அர்த்தம் என்ன, அவன் கொஞ்சம் கவலையாக இருக்கான் அதனால தான் அப்படிங்கிற மாதிரி டீ அப்படி சிரிச்சிட்டே இருக்க, சரி சரி ஓகே ஓகே இதுக்கப்புறம் எனக்காக பத்திரமா அவனை பார்த்துக்குங்க சரியா, நான் கொஞ்சம் டான்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அவனை பத்திரமா பார்த்துக்குங்க, நான் டான்ஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக பார்க்குள்ளே போயிட்டான். இவன் இருக்கானேங்கிற மாதிரி அப்படியே எலிஸ் அவனை பார்த்து முறைச்சிட்டே அதுக்கப்புறம் ஒரு வழியாக இவனை தூக்கிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இவனோட பெட்டில் படுக்க வச்சு அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் அப்படியே எலிஸை கையை பிடிச்சி பக்கத்தில் இழுத்து அப்படியே எலிஸை பார்த்துக்கிட்டே இருக்கான் பேட்டு. ஒரு செகண்ட் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு அவனை பார்க்க இவனும் அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் மெதுவாக சாஃப்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு அப்படியே படுத்துக்கிறான். அப்புறம் அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு கிஸ் பண்ணால் நம்ம சார் சும்மா இருப்பாரா, அப்படியே அவரோட லீலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. சும்மாவே இவன் அப்படி இருப்பான், இதில் வேற வாய் எடுத்துக்கோங்கிற மாதிரி ஒரு கிஸ்ஸை கொடுத்தா சும்மா இருப்பானா. எலிஸ் அப்படியே மேட்ருக்குள்ளே போகிற மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ண பண்ண அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ரொம்ப பிடிவாதமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே அப்படியே பேட்டு பேசுகிறான். அதை பார்த்துன்னு எலிஸ்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நான் உங்களுக்கு யார் முதல்ல அது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நீ அழுகாத அப்படிங்கிற மாதிரி அவன் கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான் எலிஸு. ஆனால் இவர் நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்கார். மனசில் இருக்க எல்லாத்தையும் கொட்டினானா இல்லையான்னு தெரில.
ஆனால் கண்டினியூவாக அழுதுகிட்டே இருக்கான். இவன் அழுகிறத பார்த்தனையும் அப்படியே எலிஸ்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு, நீ என் கூட இருக்கும்போது எப்பயுமே அழுகக்கூடாது, கவலையாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க அவன் அப்படியே மறுபடியும் அழுகுறான். சரி ஓகேன்னு அவன் பக்கத்தில் அப்படியே நெத்தியில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே எலிஸை பேட்டை ஹக் பண்ணிகிட்டே படுத்துக்க ரெண்டு பேர் அப்படியே ஜாலியாக தூங்கிட்டாங்க போல். அழுதுகிட்டே சார் வேறு தூங்கிட்டே இருந்தார்ல, ஸோ எலிஸ்க்கு ஒரு மாதிரி கவலையாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் காலையில் ஃபர்ஸ்ட் வந்து எந்திரிச்சு பார்க்குறான். அவன் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு பேட்டுக்கு. மொபைல் எங்கே, கண்ணாடி எங்கேன்னு கண்ணாடி எடுத்து போட்டுட்டு நான் ஏன் வந்தேன்னு யோசிச்சுட்டே இருக்கான். நான் தான் உன்னை தூக்கிட்டு வந்தேன்னு சொல்லி எலிஸ் சொல்ல, மிஸ்டர் எலிஸ் நீங்களா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக பார்க்க ஆப்போசிட்டில் எலிஸ் உட்காந்துருக்கான். நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன், நீ ரெஸ்ட் எடுன்னு சொன்னால் நீ பாட்டுக்கு குடிக்கிறதுக்கு அப்படியே உன் ஃப்ரெண்டுக்கிட்ட வெளியே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாருங்கள் எனக்கு ஒர்க் டைம் கிடையாது, ஸோ என் ஃப்ரெண்டு கூட எங்கே போகணுன்னு தோணுதோ அங்கே நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி எலிஸை பார்த்துட்டே இருக்கான் பேண்ட்டு. நீ இப்படியே ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காமல் உனக்காக நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன், சாப்பிட்ற வழியை பாருங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க வேக வேகமாக போக என்னது பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறாங்களாங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் பேட்டு. அப்புறம் அவனோட ட்ரெஸ்ஸு சேஞ்ச் ஆகிருக்காது அப்போ தான் யோசிக்கிறான். ஐயோ ட்ரெஸ் வேறு வேறு போட்டிருக்கே, என்ன நடந்திருக்கும், அச்சோ ஒரு மாதிரி இருக்கேங்கிற மாதிரி ஏதோ திங்க் பண்ணிகிட்ருக்கான். சேம் டைம் இங்கே குக் பண்ணிகிட்ருக்கான் எலிஸ். எலிஸோட ஷோல்டருக்கு பக்கத்தில் போய் அவனை பார்த்துட்டே இருக்க, உனக்கு பசிக்குதான்னு எலிஸ் பேட் கிட்டே கேட்க, அது இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கிட்ட நிற்கிறான். சரின்னு சடனாக அப்படியே எலிஸ் திரும்ப ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நான் சும்மா தான் வந்தேன், நான் போகிறேங்கிற மாதிரி டக்குன்னு அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிறான். உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தயங்கி தயங்கி எலிஸ் கிட்டே கேட்கலான்னு பார்க்குறான். அதுக்குள்ளே எலிஸ்க்கே புரிஞ்சுது இவன் ஏதோ சொல்லத்தான் வரான் அப்படிங்கிறது. அது நேற்று நைட்டு நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, என்ன அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு எலிஸ் சொல்கிறான். என்ன சொல்கிற வரேனே கேட்காம நீங்கள் பாட்டுக்கு என் கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறீங்க, நீ என்ன சொல்ல வரேங்கிறது உன்னை பார்த்தாலே தெரியுது, அதனால தான் அந்த கொஸ்டினுக்கான பதிலை நானே சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கள் என்ன இருந்தாலும் கான்சன்ட்ரேஷனே இல்லாத ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆக்சுவலி எதுவும் நடந்திருக்குன்னு நினச்சிட்டான் போல் இவன் பாட்டுக்கு சிரிச்சிட்டே இருக்க எலிஸ்க்கு இவன் பேசுகிறத பார்க்கும்போது காமெடியாக இருக்குது. ஒருவேளை குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு, இந்தாங்க உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் இங்கே இருக்குது, ஆரஞ்சு ஜூஸ் வச்சுருக்கேன், எடுத்து குடி, தலைவலி சரியாயிரும், அப்புறம் ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு அப்படிங்கிற மாதிரி எலிஸ் பார்த்துட்ருக்கான். எனக்கு ஒர்க் இருக்குது, நான் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் சொல்ல, ஒர்க்கா? ஆமாம், நீ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, இன்றைக்கி உனக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, நான் இது உனக்கு கொடுக்குற ஆர்டரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக அந்த பக்கம் போகிறான். போகும்போது எலிஸ் ஒரு செகண்ட்ன்ட்டு அப்புறம் உனக்கு சொல்கிறேன் கேளு, நான் யார்கிட்டையும் அட்வான்டேஜஸ்லாம் எடுத்துக்கல, ஒருத்தவங்க குடிச்சிட்டு தான் என்கிட்ட அதிகமாக அட்வான்டேஜஸ் எடுத்துக்கிட்டாங்கப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, என்னது குடிச்சதா, குடித்தவங்கன்னா அப்போ ஐயோ அவனா, இல்லை இல்லை இருக்கவே இருக்காது, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நான் குடிச்சிட்டு இருந்தப்போ நடந்ததெல்லாம் எந்த பொறுப்பும் கிடையாது, அதை நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு அப்படியே அவன் பாட்டுக்கு அவனோட வேலையை பார்த்துட்ருக்கான். அப்புறம் பேட்டோட ஃபோன் அடிக்குது. பரவாயில்ல எனக்காக சார்ஜ்லாம் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஆ சொல்லுங்கள் ஆம்னு பேச, இன்றைக்கி நான் லீவுன்னு நினைக்கிறேன், இன்றைக்கி என்னால் வர முடியாதுன்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கான். ஓ அப்படியா, இன்டர்வியூ கால் வந்திருக்கா? ஆ சரி சரி, ஓகே ஓகே, என்னோடய மைண்ட் நான் மாற்றிட்டேன், கண்டிப்பாக நான் வரேன் சரிங்களா, நான் வந்துடுவேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அப்பா எப்படியோ ஒரு வழியாக இன்டர்வியூ கால் வந்தாச்சுன்னு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் பார்க்குறான். ஆம் சொல்கிறாங்க, தாங்க உட்காந்துருக்கான் பாருங்கள் அந்த பையன் தானே சொல்ல, ஆ சரி ஓகே நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அப்படியே வரான். அப்படியே ரொம்ப திம் நிம்மதியாக இருக்குது பேட்டுக்கு. ஒரு வழியாக நமக்கு அசிஸ்டன்ட் இன்டர்வியூக்கு ஆள் கிடச்சாச்சுன்னு. ரொம்ப நேரம் எனக்காக வெயிட் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்க அவன் அப்படியே சிரிச்சிட்டே தலையாட்ட, சரி உங்களுக்கான இன்டர்வியூ டைம் ஆரம்பிக்கலான்னு சொல்லி எல்லா ஃபைலும் செக் பண்ணி பார்க்குறான். எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாமே ஓகே இருக்குது, உங்களை கண்டிப்பாக செலக்ட் பண்ணல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்தையும் நான் செக் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்ல, இல்லை நீங்கள் ஓகே சொன்னால் இப்போவே ஒர்க் பண்ண நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். எனக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்க, சொல்லுங்கள் சார்னு சொல்ல, என் பாஸ்கிட்டே கொஞ்சம் பர்மிஷன் வாங்கணும், ஸோ எனக்கெல்லாம் ஓகே இருந்தாலும் அவர் ஓகே பண்ணணும்ல, ஸோ அதனால தான், ஸோ அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்ல கரெக்டாக அந்த இடத்துக்கு எலிஸ் வரான். எலிஸ்க்கு மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. உள்ளே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போக ஒரு நிமிஷம் பாஸ் கூப்பிட்றான்னு சொல்லி வேகமாக வந்து பார்க்குறான். என்னாச்சு அவ்வளோ அர்ஜென்ட்டா, ரொம்ப பிஸியாக மீட்டிங்லேருந்து என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே அப் பேட்டு கடுப்பாக பார்க்க, உங்ககிட்ட என்ன சொன்னேன், ரெஸ்ட் எடுன்னு சொன்னால் நீ பாட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை அசிஸ்டண்ட்டுக்கான இன்டர்வியூ. அசிஸ்டண்ட்டா, என்ன அசிஸ்டன்ட் அப்படின்னு கேட்குறான். அது எனக்கு ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டண்ட் வேணும்னு இன்டர்வியூக்காக வர சொல்லியிருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவனை போக சொல்லு, எனக்கு எதுவும் தேவையில்லை, அவன் எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணாலும் அவன் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்க, இங்கே பாருங்கள் எனக்கு தேவை எனக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு, என்னால் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி டயர்ட் ஆகிடுச்சு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், என்னோடய ஹெல்த்துக்கு அது ரொம்ப முக்கியம், ஏன்னா எனக்கு அசிஸ்டண்ட் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி பேடு பேசிகிட்டே இருக்கான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, உனக்கு உண்மையாகவே டயர்ட் ஆயிடுச்சு, ரெஸ்ட் எடுன்னு சொன்னால் என் பேச்சை கேட்காம ஃப்ரெண்டு கூட சேர்ந்து போய் அப்படியே பாரில் ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருக்க, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லி மறைச்சிட்டே பார்க்க இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. இங்கே பாரு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறான், என்ன வெளியே போ தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கிம்மு கூட ஹோட்டலில் புக் பண்ணுன்னு சொன்னது யார் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது பேட்டுக்கு. ஆனால் பேட் எதுவும் சொல்லாமல் நிற்க நெத்திலேயே டக்குன்னு ஒரு தட்டு தட்டுறான். என்னாச்சு, ஆ வலிக்குது அப்படின்னு சொல்ல, சொல்லு நான் அவன்கிட்ட கேட்குறேன்ல அதுக்கான பதில் சொல்லு, நான் கேட்டால் நீ சொல்ல மாட்டியா, அவனெல்லாம் வேலைக்கு வச்சுக்கவே முடியாது, அவனை முதல்ல போக சொல்லு அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நீங்கள் எப்பயுமே இப்படி தான் உங்களுக்கு பிடிச்சது தான் பண்ணுவீங்கங்கிற மாதிரி ஒரு மாதிரி மனசுக்குள்ளே பேசிகிட்டே அப்படியே பேட் இருக்க, பேட் இது சொன்னோன்னு கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு எலிஸ்க்கு. லாஸ்ட் நைட்டு அவன் இதே தான் சொல்லியிருப்பான். ஸோ அதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க, சரி ஓகே அவனுக்கு நான் வேலை தரேன் சரியா, ஆனால் ஒன்று அவன் எல்லா வேலையும் பண்ணணும், ஆனால் அவன் மட்டும் வேலையை சரியாக பண்ணல உனக்கு தான் பனிஷ்மெண்ட்டு, இந்த மாதிரி நெத்தியில் அடிக்க மாட்டேன், அதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட்டு ரொம்ப மோசமாக இருக்கும், என்ன வேணுமோ பண்ணுவேன் சரியான்னு சொல்ல, அது ஓகே நீங்கள் அவனை வேலைக்கு வச்சதே எனக்கு ரொம்ப ஹாப்பி, அப்படியே அவன் ஏதாவது தப்பு பண்ணானா அவனை என்ன பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அவன் ஒர்க் பண்ணலைன்னா உனக்கு தாண்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு எலிஸ் அப்படியே அந்த பக்கம் போகிறான். அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு வேலை கொடுத்துட்டான் போல்.
வா உனக்கு எலிசை இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொல்லி எலிசா பார்க்குறக்காக கூப்பிட்டு வரேன். பட் நம்ம எலிசா இருக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கலையே, அப்படியே அமைதியாக இருக்க. நம்ம கம்பெனியோட சிஇஓன்னு சொல்லிட்டு இவன் தான் புதுசாக வந்திருக்கேன் என்னோட அசிஸ்டன்ட்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். பட் எலிஸ் எதுவுமே பேசவே இல்லை. கண்டினியூவாக அப்படியே அவனோட ஃபைலை மட்டும் பார்த்துட்டே இருக்க பேட்டுக்கு டென்ஷன் ஆகுது. என் அசிஸ்டன்ட்னு இன்ட்ரோ கொடுக்குற நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற பாருங்கிற மாதிரி கடுப்பாக அவனை பார்த்துட்டே இருக்க. சரி வா, இதுக்கு மேலே நம்ம இங்கே நிற்கிறது வேஸ்ட்டு, எப்படியா அவர் நான் சொன்னாலும் ஒன்று திரும்பி பார்க்க போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் பேர் டிடி. அந்த பையனுக்கு ஒர்க் சொல்லி கொடுக்குறது தான் நம்ம பேட்டோட மெயின் டியூட்டி போல். போகிற இடமெல்லாம் கூட்டிகிட்டு போகிறான், ஒர்க்கை பற்றிலாம் ப்ரீஃபாக சொல்லித்தரான். ஸோ ஒரு ஒரு செகண்டும் அவன் கூடயே அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எலிஸ்க்கு சுத்தமாக பிடிக்கல. Because Ellis இவனை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். எல்லா இடத்துலையும் இவனை விட்டுட்டு அவன் கூடயே போகிறனால அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் மீட்டிங் ஹாலுக்கு வரும்போது சார் இப்படி பிஸியாக ரெண்டு பேர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, அதை பார்த்துட்டு எலிஸ்க்கு கடுப்பாகுது. பட் எலிஸ் அங்கே இருக்கான்னு தெரிஞ்சு கூட எலிஸை அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்க வேணும்னே பேட்டோட சேரை இழுத்து பக்கத்தில் வச்சுக்கிறான். ஓ சார் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி தள்ளுங்க சார்னு அந்த பக்கம் போகிறான். பட் விடுற மாதிரி தெரில, அப்படியே இழுத்து நீ என் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவனை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கிறான். ஸோ மீட்டிங்கில் இருக்க எல்லாருமே இதை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் காரில் வந்துட்டே இருக்க, எதுக்கு இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக பேட் வந்து கேட்குறா எலிஸ் கிட்ட. ஏன் உனக்கு ஒன்றும் புரியலையா, நீ வேலை விட்டு போகலான்னு ட்ரை பண்ணுறியா? அவ்வளோ ஈஸியெல்லாம் நான் போக மாட்டேன். ஸோ மற்ற ஒர்க்கில் நான் ஃபோக்கஸ் பண்ணலாம், இந்த ஒர்க்லாம் அவன் பார்த்துக்கிட்டா அதுதான் தோணுது எனக்குன்னு சொல்ல, மற்ற ஒர்க்கா, ஓ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்க, அதாவது நான் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, ஒரு வேளை இது வந்து அப்படின்னு சொல்ல, அதாவது நான் ஒர்க்கை பற்றி மட்டும்தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ம் ஒர்க்கு தான், ஸோ நீ என்ன நினச்ச? நானும் அதான் நினச்சேன், ஒரு வேளை நீ செக்ஸை பற்றி எதுவும் நினச்சியான்னு சொல்ல டக்குன்னு காரை ஸ்டாப் பண்ணிட்டான். செக்ஸுன்னு சொன்னோடனே காரை ஸ்டாப் பண்ணது புரிஞ்சுட்டு, ஓ ஓ அப்படியா, பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி போங்க, இல்லைனா நீ எது எதுவும் நினைக்கிற போல், நீ நினச்சதை நான் சொல்லிட்டேனான்னு சொல்லி கேட்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இப்படி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக வீட்டுக்கு போக மாட்டீங்க, முதல்ல அமைதியாக வரீங்களா அப்படிங்கிற மாதிரி பேட் சிரிக்கிறான். சரி ஓகேங்கிற மாதிரி அமைதியாகவே அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் எலிஸு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வர வேண்டிய இடம் வந்தாச்சு. பரவாயில்ல, நல்லபடியாக என்னை சேஃப்டியாக கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டேன், ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, நீங்களும் என்னை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண வச்சிங்களே அதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிக்க, அதாவது அந்த செக்ஸுங்கிற வேர்டு நான் சொன்னப்போ தான் உன்னோட ஃபோக்கஸ் போச்சு கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி வேர்டெல்லாம் நீங்கள் ஈஸியாக சொல்வீங்க, எனக்கு அக்வேர்டாக இருக்குது சொல்கிறதுக்கு, ஸோ நான் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஓ அப்படியா, நீங்கள் இந்த மாதிரி பேசுறதை முதல்ல நிறுத்த முடியுமா என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறான் பேட்டு. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு ஒரு மாதிரி இருக்கா? ஆமாம், எனக்கு உங்களோட மற்ற பார்ட்னர்ஸ் மாதிரி இருக்கணும்னு தோணலை, நான் அந்த மாதிரிலாம் கிடையாது, லைக் கிம்மு அப்புறம் வேறு யாராவது மாதிரிலாம் இல்லை, சரியா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஓ ஏன் என்னோடய பார்ட்னர்ஸ்லாம் அவ்வளோ மோசமா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே அவன் பக்கத்தில் போயிட்டே இருக்கான். சொல்லு, அன்னைக்கு நைட் நீ ஹாப்பியாக தானே இருந்த, நானே அதை ஃபீல் பண்ணினேன்னு சொல்ல, ரெண்டு பேர் அன்றைக்கி கில்மாவை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம சார் பேட்டு அதை அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அதை கூட அந்த நேரத்தில் கூட வாட்ச் பண்ணிவிட்டு எலிஸ் அப்படியே சொல்ல அதை கேட்ட உடனே பேட்டுக்கு முகமே மாறிடுச்சு. அது உங்களை மாதிரி மனசாட்சியே இல்லாத ஒரு பர்சனுக்கு நான் என்ன ஃபீல் பண்ணேங்கிறதெல்லாம் புரியவே புரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்தாங்க சார் உங்களோட காரோட கீ அப்படின்னு சொல்லி கீயை கொடுக்க, சரி ஓகேன்னு எலிஸ் அந்த கீயை அப்படியே வாங்கிட்டான். ஸோ இதுக்கப்புறம் நான் கிளம்புறேங்கிற மாதிரி போயாச்சு. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்து இந்தான்னு சொல்லி எலிசா பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே டிடி கிட்ட கொடுத்துட்ருக்கான். அவனோட ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட்டோட லிஸ்ட்டை காட்டின உடனே பார்த்துட்டு ஷாக் ஆயிடுச்சு டிடிக்கு. அடப்பாவி, என்னடா இது இத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னால் நம்பவே முடியல, அவர் இந்த லெவலுக்குலாம் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக டிடி பார்க்க, நான் ப்ராங்காக ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா, நான் நினச்சேன் மிஸ்டர் எலிஸ் இவ்வளோ ஹை கிளாஸாக இருப்பார் செக்லன்னு யோசிச்சு கூட பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, இதனால என்ன உன் மனசில் தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக பார்த்துட்டே இருக்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், அடிக்கடி நீங்கள் எனக்கு ட்ரைன் பண்ணும்போது அவர் ரொம்ப பொசசிவாக இருந்ததை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க, ஸோ அதனால தான் அவர் கோவப்படுறாருன்னு நான் நினச்சேன்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ரிலேஷன்ஷிப்பு பாஸ் அண்ட் அசிஸ்டன்ட் அவ்வளோதான், நீ நினைக்கிற மாதிரி டீப்பாலாம் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாதுன்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கான் பேட்டு. ரெண்டு பேரும் சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது பேட்டுக்கு ஒரு ஃபோன் வருது அவன் ஃப்ரெண்டு கிட்டேருந்து. ஆ ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு வரேன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போய் பேசுகிறான். அவன் ஃப்ரெண்டு ஜாலியாக பீச்சில் குளு குளுன்னு இருப்பான் போல். டே என்னடா பண்ணிகிட்ருக்க, இங்கே பீச்சு செம்மையாக இருக்குது தெரியுமா, செம்ம ஹாப்பியாக இருக்குடா, வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது பெருசாக பேசாத ஃபோனை வை. ஏய் என்னாச்சு உன் ட்ரைனிங் எப்படி போயிட்டுருக்கு? அதெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு, நான் வேலையை விட்டு போக போகிறேன், அதனால் புதுசாக அவனுக்கு எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணிவிட்டு நான் வரலான்னு இருக்கேன்னு சொல்ல, நீ ஒரு நேரம் இப்படி சொல்லுவ, அடுத்த நிமிஷம் நீ மனசை மாற்றி தான் சொல்லுவ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி டீ பாட்டுக்கு கத்திட்டே இருக்க. அதெல்லாம் இல்லை, இந்த டைம் நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு சொல்ல, சீக்கிரம் முடிச்சுட்டு வாடா வேலைக்கு, நான் உன்னை கூப்பிட்டுக்கிறேன், உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் தெரியுமான்னு டீ பேசிகிட்டே இருக்க. ரெண்டு பேர் பேசிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஃபோன் கால் வருது. அதாவது எலிஸ் கிட்டேருந்து, ஒரு நிமிஷம் இரு, எலிஸ் ஃபோன் பண்ணுறாரு, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லி வேகமாக ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்குறான். உள்ளே போய் பார்த்தா அங்கே நம்ம சார் எலிஸு, எத்தனை டைம் ஃபோன் பண்ணுறது, அவ்வளோ பிஸியாக இருக்கியா நீ அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க, சொல்லுங்கள் சார் என்ன சார் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னோடய ஷெட்யூல் அப்டேட்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு என்ன ஷெட்யூல் இருக்குது கொடு அப்படின்னு சொல்லி கையில் இருக்க ஐபேடை வாங்குறான். டோட்டலாக எல்லாத்தையுமே அவன் டெலீட் பண்ணிட்டான் போல். சார் என்ன சார் பண்ணீங்க, இன்றைக்கி எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்டோட லிஸ்ட் இருந்தது அதையும் ஃபுல்லாக டெலீட் பண்ணிட்டீங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. அதுவா நான் நானாக பார்க்கணும்னு நினச்சேன் என்னென்னு, ஸோ அதான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி பிளாங்காக அப்படியே அந்த ஐபேடை கையில் தரான். அதை பார்த்துட்டு பேட்டுக்கு டென்ஷனாக இருக்குது, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக பேட்டை பார்த்துட்டே இருக்க, ரொம்ப கூலாக எலிசா அவனை பார்த்து லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிகிட்டே இருக்க, ஏன் சார் இந்த மாதிரி பண்ணீங்க, இப்போ இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே அந்த ஐபேடையே பார்த்துட்ருக்கான். எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க, இதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஷெட்யூலுக்கு நான் எங்கே போவேன்னு சொல்ல, இப்போ நீ தானே என்கிட்ட சொன்ன எனக்கு இதயமே இல்லை மனசாட்சியே இல்லைன்னு சொல்லி, ஸோ அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம், எதுக்காக டெலீட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பேடு பார்த்துட்டே இருக்க, அப்படியே அவன் பக்கத்தில் க்ளோஸாக அங்கே வரான். இதுக்கப்புறம் இதெல்லாம் நீ மேனேஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் எந்த ஃப்ரெண்டும் ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் அப்படியே ஷாக்காக பேட் அவனை பார்க்குறான். எலிஸ் அவன் பக்கத்தில் அவனை பார்த்து சிரிக்க அப்படியே பேட்டுக்குள்ளே குளு குளுன்னு இருக்குது. சிரிச்சுக்கிட்டே அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்க கிம்மை தவிர அப்படின்னு சொல்ல பேட்டுக்கு அப்படியே ஒரு டென்ஷன் ஆகிடுச்சு. ஒரு மாதிரி டென்ஷனாக டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வரான். வெளியே வந்தாலும் அவனுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. கிம்மை மட்டும் இவனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இவன் சொன்னது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் கிம்முக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறக்காக இன்றைக்கி நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எப்பயுமே எலிஸ்க்காக ஃப்ரீயாக தான் இருப்பேன்னு கிம்மு சொல்கிறான். இதை கேட்கும்போது பேட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி குரலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. சார் அழுதுகிட்டே வேறு பேசுகிறாரு. கிம் லைட்டாக அதை நோட் பண்ணுறான். என்னாச்சு உன் குரல் ஒரு மாதிரி இருக்குது, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மிஸ்டர் கிம், நான் நல்லா தான் இருக்கேன், சேம் ஹோட்டல் உங்களுக்கு புக் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வந்து மீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே கட் பண்ணிட்டான். கட் பண்ண அடுத்த செகண்டு ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஃபோனை அட்டன் ஓப்பன் பண்ணி அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இவன் வேலையை விட்டு போயிடலான்னு ஃபுல்லாக டிசைட் பண்ணிட்டான் போல். ஸோ அதனால் ஃபோனை பார்த்துட்டே அப்படியே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நீ என் கூட வரியா? இல்லை சார், நான் வேற ஒரு வேலை இருக்குது போகணும் அப்படிங்கிற மாதிரி பேட் எலிசா பார்த்து சொல்ல, வேறு வேலையா, என்ன நீ எனக்காக வந்துட்டு திடீர்னு வேறு வேலை இருக்குன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், எனக்கு பதிலாக உங்களை பார்த்துக்க கண்டிப்பாக வேற ஒருத்தருங்க இருக்காங்க, உங்களை பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்ல, அது யார் அப்படின்னு சொல்ல திடீர்னு பார்த்தா டிடி அங்கேருந்து வேகமாக வரான். குட் ஈவினிங் பாஸ்னு சொல்ல, எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் எனக்கு பாஸ்னு சொன்னால் பிடிக்காதுன்னு, உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அப்படியே எலிஸ் கத்திட்டே இருக்க, சாரி மிஸ்டர் எலிஸ் தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் இவன் கண்டிப்பாக உங்களை பார்த்துப்பான், உனக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன், வந்ததுக்கப்புறம் இவரை கூட்டிகிட்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணிடு சரியா அப்படின்னு சொல்ல, ஓகே மிஸ்டர் பேட்னு சொல்ல, பேட் ஒரு செகண்ட் எலிஸை திரும்பி பார்த்துட்டு இதுக்கப்புறம் உங்களோட ட்ரிங்கை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக அப்படியே அந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் பேட் இரு அப்படின்னு சொல்லி ஏதோ பேசலான்னு எலிஸ் வர, அதுக்குள்ளே பேட் அந்த பக்கம் போயிட்டான். அதுக்குள்ளே கிம்மு வேற வந்துட்டானா. கிம்மு வந்துட்டு வா மிஸ்டர் எலிஸ் போகலாமா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேட்டுக்கிட்ட பேச முடியாமல் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு தான் போகிறான். ஒரு செகண்ட் கஷ்டமாகவும் இருக்குது எலிஸ்க்கு. ரொம்ப தூரம் போன பேட்டு அங்கே ரொம்ப தூரம்லாம் போகலை, பக்கத்தில் நின்று எலிஸ் அவங்க கூட போகிறத பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அப்படியே அந்த செவத்துக்கிட்ட சாஞ்சு நின்று ஃபீல் பண்ணிட்டு போக சேம் டைம் எலிஸை தான் காட்டுறாங்க. எலிஸ் இங்கே கில்மா பண்ணலாம் வர சொல்லலை, ஆக்சுவலி நிறைய ஃபைல்ஸ்லாம் இருக்குது, ரெண்டு பேரும் அதை செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே தலையில் கை வச்சு உட்காந்துட்ருக்க எலிஸை பார்த்து அங்கே நம்ம கிம்மை கேட்குறான், என்னாச்சு உனக்கு, உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா என்கிட்ட சொல்லலாம், கேட்க தானே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். என்னன்னு புரியல எனக்கு, நான் ஓகேவானு எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்ல, ஒரு வேளை உன் மனசில் நீ குழம்பிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், ரன்னையும் பேட்டையும் ஒரே இடத்துல வச்சு கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டோடனே அப்படியே அப்செட் ஆயிடுது. இதுக்கு மேலே ஒர்க் பண்ணுற மூடு கிடையாது எனக்கு, இன்னொரு நாள் பண்ணலாமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் பேட்டை கூப்பிட்டுட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக அப்படியே அந்த பக்கம் எந்திரிக்கிறான். டக்குன்னு போய் இப்போ ஒர்க் பண்ண மட்டும் தான் என்னை வர சொன்னியா இல்லை வேறு ஏதாவதுன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். அவனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல போல் எலிஸ்க்கு. இல்லை வேண்டாம் இன்னொரு நாள் பார்க்கலாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் வெளியே வந்துட்டான். வெளியே இங்கே வந்த உடனே பார்த்து டிடி கிட்ட நீ கார் கீ கொடு நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் நான் கார் கீ தர முடியாது, நீங்கள் ட்ரிங்க் பண்ணியிருப்பீங்க, உங்களை நானே ட்ராப் பண்ணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேட் சொன்னார் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கீ கொடுக்க முடியுமா முடியாதான்னு சொல்ல, ஒரு நிமிஷம் சார் நான் பேட்டுக்கு கால் பண்ணேன்னு வேகமாக கால் பண்ணுறான். கால் நாட் ரீச்சபிள்னு வருது. மிஸ்டர் பேட் ஃபோனை எடுக்கவே இல்லைன்னு சொன்னோன்னே எலிஸ் மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்குறான். ஸோ அவன் ஃபோன் பண்ணாலும் அவன் ஃபோன் எடுக்கல. ஏண்டா உன் பாஸு எனக்கு ஃபோன் அட்டன் பண்ணாமல் நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே எலிஸ் கத்திட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.